முன்காலத்தில் மாந்தை நகர் நீர்வளம் மிகுந்ததாக இருந்தது. புன்னாக சோலை புனல் தெங்கு சூழ் மாந்தை என்ற பாட்டின் வரிகளும் மல்லல் நீர் மாந்தை என்ற பாட்டின் வரிகள் இதனை விவரிக்கின்றது. ஏய், நிலவு எங்கே? ஹம், அது மேகத்தில் மறைந்து கொண்டிருக்கிறது. மேகத்தில் மறைந்து கொண்டா? ஏன்? உங்கள் அழகு முகத்தின் முன் நிற்க வெட்கப்பட்டுக் கொண்டு. ஏய், சி போடி. அது சரி, விண்மீன்கள் எங்கே? எப்படி தோன்றும்? அதுதான் முழு நிலவு ஒளி வீசுகிறதே. நான் சொல்வது புரிகிறதா? முழு நிலவு அதுதான் உங்கள் காதல் மன்னன் சேரன் இருக்கும் பொழுது குறுநீள மன்னர்கள் விண்மீன்கள் எப்படி எதிரில் நிற்க முடியும்?
வானிற்கு வையகம் வென்றது. வானத்து மீன் நிற்கனையார் மரவண்ணன் வானத்து மீன் சேர் மதியனையன் விண்ணுயர் கொல்லியர் கோன் சேரல் கோதையன்பான் சேரல் கோதையன்பான் சேரல் கோதையன்பான்.
இப்படிப்பட்ட காதலர் வேறு யாருக்கு கிடைப்பர்? அதெல்லாம் சரி, நம் தலைவி அவரை பார்த்து தன் காதலை சொன்னாரா?
சொல்வதா? நம் தலைவியின் தாயார் மிகவும் கண்டிப்பானவர்கள். வாயிற்படியில் நிற்கக்கூட அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் எப்படியும் மன்னனை காண வேண்டும் என்று நம் தலைவி ஆவலாக இருந்தார். வாயிலில் மங்கள ஒலி கேட்கும் பொழுதெல்லாம் உடனே ஓடி வந்து கதவை திறப்பார்.
தாயாரடைப்ப மகளிர் திறந்திட, தாயாரடைப்ப மகளிர் திறந்திட, தேய தெரிந்த கொடுமையவே. ஆய் மலர் வண்டுலாங்கண்ணி வயமான் தேர் கோதையை கண்டுலாகம் வீதி கதவு.
இளமைக்கும் முதுமைக்கும் காதலுக்கும் கண்டிப்புக்கும் இடையில் நடக்கும் ஒரு போராட்டத்தின் சாட்சி அந்த கதவின் தாழ்பாள்கள். கதவின் தாழ்பாளை அடைத்து மகளின் காதலை தடுக்க நினைத்தாலும் இளமையின் காதலுக்கு அணை போட முடியவில்லை. ஆற்று வெள்ளத்தை கைகளால் தடுத்துவிட முடியுமா? தலைவியின் தாயாரால் தெருக்கதவின் தாழை மட்டும்தான் அடைக்க முடியும். தூற்றுபவர்களின் வாயை அடைக்க முடியாதே. இப்படிப்பட்ட நிலையில் கதவை மட்டும் ஏன் அடைக்க வேண்டும் என்பதுதான் நம் தலைவியின் கேள்வி. இது ஒரு புறம் இருக்க, கதவின் தாழ்பால் கதறிய கதறல் அவள் நெஞ்சை உலுக்கிவிட்டது. அந்த தாழ்பாலின் அருகே சென்று, என் அருமை தாழே, நீ சென்று என் காதலை எடுத்துரையாயோ?
கடற்றாணை கோதையை காண்கொடாள் வீணில் அடைத்தாள் தனி கதவும் அன்னை. அடைக்குமேல் ஆயிழையாய் என்னை அவன் மேல் எடுத்துரைப்பார் வாயும் அடைக்குமோ தான்.
தன் மனம் கவர்ந்த மன்னனின் நினைவாலே வாடும் அவள் மேனி மெலிந்து அவள் மேல் ஒருவித மஞ்சள் நிற பசலை படர்ந்து விடுகிறது. பசலை படர்ந்த தன் மேனியை அணைக்க தன் காதல் மன்னன் வருவானா என்று ஏங்குகிறாள் தலைவி.
வாமான் தேர் கோதையை மான் தேர் மேற்கண்டவர் மாமையே அன்றோ இழப்பது. மாமையிற் பன்னூறு கோடி பழுதோ என் மேனியிற் பொன்னூரி என்ன பசப்பு.
மார்கழி மாதம் பனிப்பொழிவு மிக அதிகம். வாடைக்காற்று வீசும். காதல் கொண்ட நெஞ்சங்களை துன்பம் கொள்ளச் செய்யும். ஐயோ, என் காதல் மன்னன் எப்படி இந்த கடுங்குளிரை தாங்குகின்றானோ என்று மனம் பரிதவிக்க, ஓ நெஞ்சே, நீ போய் என் மன்னனை பார்த்துவிட்டு அப்படியே என் காதலையும் சொல்லிவிட்டு வா என்று தன் நெஞ்சை தூதாக அனுப்புகிறாள் தலைவி. ஐயோ, என் நெஞ்சும் இந்த கடுங்குளிரை தாங்க முடியாமல் தவிக்கிறதோ என்று தன் இரண்டு கைகளையும் தன் நெஞ்சோடு சேர்த்து கட்டிக்கொள்கிறாள்.
கடும் பனி திங்கள் தன் கை போர்வையாக நெடுங்கடை நின்றது கொல் தோழி. கடும் பனி திங்கள் தன் கை போர்வையாக நெடுங்கடை நின்றது கொல் தோழி. நெடுஞ்சினவேல் ஆய்மணி பைம்பூ நலங்கு தார் கோதையை காணிய சென்ற வெண்ணெஞ்சு. நெடுஞ்சினவேல் ஆய்மணி பைம்பூன் அலங்கு தார் கோதையை காணிய சென்ற வெண்ணெஞ்சு. கடும் பனி திங்கள் தன் கை போர்வையாக நெடுங்கடை நின்றது கொல் தோழி.
முத்தம்மா, எனக்கு தெரிந்த வரைக்கும் உன் பெண்ணுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்று நினைக்கிறேன். இதே போலத்தான் பக்கத்து கிராமத்திலும் ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்திருந்தது. நான் சொல்வது போல் செய்தார்கள். இப்பொழுது குணமாகிவிட்டது.
எனக்கும் அதை சொல்லுங்கள் அம்மா. எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. கன்னி கழியாத பெண்ணல்லவா, அதுதான் மிகவும் பயமாக உள்ளது. பயப்படாதே. முதலில் உன் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு மூலையை தேர்வு செய்து கொள். அந்த இடத்தை சுத்தம் செய்து அங்கு உன் மகளை உட்காரச் செய். வெள்ளாட்டின் ரத்தத்தை தெளித்து நான் சிறிது புனித நீர் தருகிறேன். நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி அந்த புனித நீரை உன் மகளின் தலைமீது ஊற்று.
காராட்டு உதிரம் துய் அன்னை களனிழைத்து நீராட்டி நீங்கென்றால் நீங்குமோ? போராட்டு வென்று களம் கொண்ட வெல்ஜினவேல் கோதைக்கென் நெஞ்சம் களம் கொண்ட நோய்.
என் தாயே, என் காதல் நோய் உனக்கு புரியவில்லையா? அல்லது புரியாதது போல் நடிக்கிறாயா? என்னை பேய் எதுவும் பிடிக்கவில்லை. என் மனதை நம் மன்னன்தான் ஈர்த்து பிடித்திருக்கிறான். அவன் நினைவில் வாடும் எனக்கு உணவு பிடிக்கவில்லை, பாலும் கசக்கிறது. அதை ஏன் அறிய மறுக்கிறாய்? இந்த குறி சொல்பவள் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை விடுத்து கோதை உன் கணவன் என்று சொல். என் மனம் இன்பம் கொள்ளும். உரமேறிய குளிர்ச்சியான சேரனின் கைகளால் அணைக்க வேண்டிய என் மேனியின் மீது குளிர்ந்த நீரை ஊற்றுகிறாயே, இது முறையா? அகன்ற மார்பும் பருத்த தோள்களையும் கொண்ட சேர மன்னனிடம் கூறி என்னை தழுவச் சொல். நீ சொல்லும் பேய் என்னை விட்டு ஓடிவிடும்.